மாமா, காஞ்சி போன பூமி எல்லாம் வத்தாத நதியை பார்த்து ஆறுதல் அடையும் அந்த நதியே காஞ்சி போயிட்டா துன்பப்படுறவங்கெல்லாம் உங்க கவலையை தெய்வத்துக்கிட்ட முறையிடுவாங்க ஆனா தெய்வமே கலங்கி நில்லாம் அந்த தெய்வத்துக்கு யாரால ஆறுதல் சொல்ல முடியும் தானாடவில்லை அம்மா சதையாடுது நதி தந்தை என்றும் பிள்ளை என்றும் தையாடுது அது தந்தை என்றும் பிள்ளை என்றும் விளையாடுது பூவாக வைத்திருந்தேன் மனம் என்பது அதில் பூனாகும் புகுந்து கொண்டு உறலென்றது அடிதாங்கும்